ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். உங்களுக்கு என் கிறிஸ்துமஸ் வாழ்த்துகள். இயேசு தேவகுமாரனாக இவ்வுலகில் பிறந்த செய்தியை கேட்ட சாஸ்திரிகள், ராஜாக்கள், மேய்ப்பர்கள் ஆகியோர் இது ஆச்சரியம், அதிசயம் என்று அவரை குறித்து சொன்னார்கள். ஏனென்றால் அவருடைய பிறப்பு முன்குறிக்கப்பட்டது. நட்சத்திரம் அவர் இருக்கும் இடத்தை காட்டியது. தேவ தூதர்கள் மேய்ப்பர்களுக்கு தேவ மைந்தனின் பிறப்பை அறிவித்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் உலகில் வேறு எவருக்குமே நடக்கவில்லை. இயேசுவின் பெயரை சொல்லி ஜெபித்தால் பிரச்சனைகள், போராட்டங்கள் நீங்க வழி பிறக்கும். ஏனென்றால் அவர் ஆலோசனையில் சிறந்தவர், உயர்ந்தவர். அவர் நாமத்தை தொழுது கொள்ளுகிற எல்லாருடைய வாழ்விலும் அதிசயம் நடக்கும். அவர் பாவியை மன்னித்து பரிசுத்தமாக்குகிறவர். வாழ்வை புதியதாக மாற்றுவார். அவருடைய உபதேசத்தை வாசிக்கிறவர்களின் கல்மனம் கூட கரையும். ஏனென்றால் அவர் நமக்காக சிலுவையிலே இரத்தம் சிந்தி நமக்கு பாவ மன்னிப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அவரிடத்தில் பாவங்களை அறிக்கையிட்டால் அவர் பாவங்களை மன்னித்து பரிசுத்தமாக்குவார். இவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு தங்கியிருக்க விரும்புகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, என்னிடத்தில் திரும்புகிறவனை நான் ஒருபோதும் தள்ளுவதில்லை என்று சொல்லுகிறார். இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் நம்ப முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் உங்கள் வாழ்வில் காண்பீர்கள். ஜெபம். இயேசுவே, என்னை மன்னியும், உம்முடைய பிள்ளையாய் என்னை ஏற்றுக்கொள்ளும், ஆசீர்வதியும். ஆமென். Thanks for watching. Like, share, subscribe.